எவ்வளோ நிமிஷம்? 6 நிமிஷமா 7 நிமிஷமா? ராஜாகணி எவ்வளோ நேரம் பேசலாம்? இல்லை, எவ்வளோ? ஏன்னா 6:30 மணிக்கு அடுத்த அமர்வு, இப்போவே 6:45 ஆச்சு. 3 மணி துளியா? இப்போ வாழ்க ரகுமான் ஒரு புகழ்னு சொல்லிட்டு உட்காரலாமா? ஆற்று மணல் போல் 1000 புலவோர் காற்று வெளியில் கலந்திருந்தாலும் சாற்றும் படிக்கு தனித்திறன் படைத்த ஊற்று புலவோர் ஒரு சில பேரே என்று பாரதிதாசனை பற்றி பாடும்போது கண்ணதாசன் ஒரு முறை பாடினார். அப்படிப்பட்ட ஊற்று புலவோர் ஒரு சில பேரில் தலையாய இடத்தில் இருப்பவர் தான் நமது அப்துல் ரஹ்மான். சங்க புலவர்களில் சிறந்தவர் கபிலர், இடைக்கால புலவர்களில் சிறந்தவர் கம்பர், 20ஆம் நூற்றாண்டு கவிஞர்களில் சிறந்தவர் பாரதியார், இந்த நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களில் சிறந்தவர் அப்துல் ரஹ்மான். தினமணி நடத்திய ஒரு கவியரங்கத்திற்கு தலைமை வைத்து பாடும்போது சொன்ன கருத்தை இதில் இங்கே குறிப்பிடுகிறேன். அண்ணா என்பது பெயரல்ல, அது அறிவின் அடையாளம். எம்ஜிஆர் என்பது பெயரல்ல, அது மனிதத்தின் அடையாளம். கலைஞர் என்பது பெயரல்ல, அது தமிழின் அடையாளம். ஜெயா என்பது பெயரல்ல, ஜெயலலிதா என்பது பெயரல்ல, அது துணிவின் அடையாளம். கவிக்கோ என்பது பெயரல்ல, அது கவிதையின் அடையாளம். மரபு கவிதைகளின் தேவாரமாக திகழ்ந்தவர், புதுமை கவிதைகளின் பூபாலமாக பொலிந்தவர். அந்த ரகுமான் தான் ராமாயணத்திற்கு ஆதாரம். ரகு மான் புன்மான் மாரிசன், ரகுமான் தான் ராமாயணத்திற்கு ஆதாரம். இந்த ரகுமான் தான் கவிதாலயத்திற்கு பூவாரம். ரகுமானை பற்றி சொல்ல அது இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள இந்த ரகுமானை பற்றி சொல்லும்போது மேத்தா சொன்ன கவிதை நினைவுக்கு வருகிறது. நீயோ கவிக்கோ, உன் கண்கள் இரண்டும் என்ன இலக்கிய விளக்கோ, நீ இருக்கும் இடம்தான் கவி உலகின் கிழக்கோ, உன் காதுகள் தான் எங்கள் கவிதைகளை அளக்கும் உழக்கோ என்பார். இன்னொன்று இப்போது சேர்த்து சொல்ல வேண்டும், 80 வயதுதான் இறைவன் உனக்கு விதித்த கணக்கோ என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஈரோடு தமிழன்பன் பாணியிலே அவரை சொல்ல வேண்டும் என்றால், அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை கடல். அதில் மூழ்கியவர்கள் முத்துக்களை எடுத்து வரவில்லை, மூழ்கியவர்களே முத்துக்களாக வெளிவந்தார்கள். அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை வீணை. அதை மீட்டியவர்கள் ராகங்களை வெளிப்படுத்தவில்லை, மீட்டியவர்களே ராகங்களாக வெளிப்பட்டார்கள். அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை வானம். அதில் நீந்தி சென்றவர்கள், சஞ்சாரம் செய்தவர்கள் அங்கே நட்சத்திரத்தை காணவில்லை, அவர்களே நட்சத்திரமாக மாறி போனார்கள். இது அண்ணாவுக்கு ஈரோடு தமிழன்பன் எழுதிய கவிதை, அது ரகுமானுக்கும் பொருந்தும் என்பதால் இதை சொல்லுகிறேன்.
கவியரங்க கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அப்துல் ரஹ்மானிடம்தான் நான் கற்றுக்கொண்டேன். எப்படி இருக்க வேண்டும், எங்களுக்கு அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் ஆசா. நானும் அவரும் பல கவியரங்கங்களில் கலந்து கொண்டோம். அதில் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணலூரில் மண் என்ற தலைப்பிலும், அதற்கு அடுத்த ஆண்டு கோச்சடையில் பாவை என்ற தலைப்பிலும் 2 கவியரங்கம் நடைபெற்றது. அதில் நான், அப்துல் ரஹ்மான், தமிழண்ணல், நான் பல பேர் கலந்து கொண்டோம். அதில் என்னுடைய கவிதைக்குத்தான் அதிக வரவேற்பும் கைதட்டலும் இருந்ததே தவிர ரகுமானுடைய கவிதையை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அங்கே அற்புதமான சிந்தனையை வெளியிட்டவர் அவர் ஒருவர் தான். நான் வியந்து போனேன் அந்த சிந்தனையை கேட்டு. என்ன சொன்னார் என்றால், மண் என்ற பெண் தன்னை பற்றி தானே சொல்லிக் கொள்வதைப் போல, முதல்ல வரும், அதுக்கப்புறம் இடையில இருக்கிறது நான் சொல்றேன். மண் என்ற மங்கை சொல்வதைப் போல, குறிஞ்சிகளே என் கொங்கைகள், முல்லை என் முறுவல், மருதம் என் மயிரின் சிலிர்ப்புகள், நெய்தல் என் கூந்தல், பாலை எனக்கு அடிக்கடி வந்து போகும் வெயிற்கால வியாதினார். இங்கே எப்படி எல்லாரும் சும்மா இருக்கலோ அதே மாதிரி தான் பொம்மை போல அன்றைக்கு இருந்தார்கள். அதை கைதட்டி ஆகா அற்புதம் என்று பாராட்டி என்ன நயமானவர் என்று ரசித்தவன் நான் ஒருவன் தான். அப்படி சொன்ன நான் கைதட்டின எல்லாரும் என்னை திரும்பி பார்த்தாங்க. ரகுமானும் என்னை ஒரு தடவை பார்த்துட்டு இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறான்ட்டு அப்புறம் படித்தார். அப்போ எனக்கு சந்தேகம் வந்து விட்டது, கை தட்டக்கூடாத இடத்தில் தட்டி விட்டோமோ, ரசிக்கக்கூடாத இடத்தில் ரசிக்கக்கூடியது என்று நினைத்து அந்த வரியை ரசித்து விட்டோமோ. ஏன்னா அப்போ வந்தவர்களே, நான் இங்கே இருந்தவர்களே, நான் தான் வயதை குறைந்தவன். அப்போ எனக்கு 19 வயதோ 20 வயதோ, எல்லாரும் என்னை விட மூத்தவர்கள். ரகுமான் என்னை விட 5 வயது மூத்தவர். அதனால் நமக்கு சரியாக அறிவு வளர்ச்சி ஆகலையோ, பக்குவம் இல்லையோன்னு நினச்சேன். இப்போ நமக்கு சரியாக அறிவு வளர்ச்சி இல்லை, இருந்தாலும் அப்பா மோசமாக இருக்கும் கருத்துக்கிடுங்க. அப்புறம் தான் புரிந்து கொண்டேன், அங்கே வந்திருந்தவர்களே நான் ஒருவன் தான் நல்ல ரசிகனாக இருந்திருக்கிறேன், அவர் ஒருவர் தான் நல்ல கவிஞராக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். என்ன சொன்னார்னா, அதுக்கப்புறம் சொல்லுவார், நீங்கள் கொழுமுனையால் என்னை கீறுகின்ற போதும் உங்களுக்கு உணவாக தானியங்களையும் நெல்மணிகளையும் தருகிறேன். என்னை மண்வெட்டியால் கடப்பாறையால் ஆழ குழி தோண்டும் போது கூட வருத்தப்படாமல் உங்கள் தாகத்தை தீர்ப்பதற்கு நீர் ஊற்றை தருகிறேன். இன்னும் கீழே ஆழமாக தோண்டினால் உங்கள் வீடுகளுக்கு விளக்கு எரிப்பதற்கு மண்ணெண்ணெய் தருகிறேன். யாராவது அறிவில்லாமல் பேசிவிட்டால் உன் தலையிலே களிமண்ணா என்று கேட்கிறீர்கள். அதை கேட்டு எவ்வளவு வேதனைப்படுகிறேன் தெரியுமா? அப்படி களிமண்ணா என்று கேட்ட நீங்களே களிமண்ணால் செய்த மண்குடத்தை, சுட்ட மண்குடத்தை தலையிலே வைத்துக் கொண்டு நடக்கிறீர்களே, ஏன் இந்த முரண்பாடு?
பெண்ணாசை பிடித்தவர்களை பித்தர் என்று சொல்கிறீர்கள், ஆனால் மண்ணாசை பிடித்தவர்களை மன்னர் என்று புகழ்கின்றீர்களே, பணிகின்றீர்களே, வணங்குகின்றீர்களே. ஏன்? அவனை மன்னன் என்று நீங்கள் வணங்குவதற்கு காரணமும் மண்ணாகிய நான் தானே காரணம். அவனுக்கு வணக்கம் செலுத்துகிறீர்களே, என்னை அலட்சியப்படுத்துகிறீர்களே, ஏன்? இன்னும் ஆழமாக தோண்டினால் என்னை தங்கங்கடையும் வைரங்கடையும் உங்களுக்கு தருகிறேன். இப்படியெல்லாம் என்னிடத்தில் நன்மை பெற்றுக்கொண்டு அந்த நன்றியே இல்லாமல் என் தலையின் மீதே மிதித்து நடந்து கொண்டு செல்கிறீர்களே, உங்களுக்கு நன்றி இல்லையா? சரி, வானத்திற்கு நிலாவுக்கு செல்கிறீர்களே, அங்கே என்ன எடுக்கிறீர்கள்? வாழ்வதற்கு தகுதி உள்ளதா என்று மண்ணை எடுத்துக்கொண்டுதானே இங்கே ஆராய்ச்சி செய்ய வருகிறீர்கள். உங்களையும் கடைசியில இறுதியில என் வயிற்றுக்குள் தான் சுமக்கப் போகிறேன். கடைசியில நீங்களும் மண், நானும் மண் அப்படின்னு சொல்லி முடிப்பார். அவர் கலந்து சென்னையிலே அவர் கலந்து கொண்ட கவியரங்கம் அண்ணா கவியரங்கம் தான் முதல் கவியரங்கம். அதையெல்லாம் சொன்னால் நேரம் ஆகிடும். ஏன்னா எனக்கும் சென்னையில் முதல் கவியரங்கம் அண்ணா கவியரங்கம் தான். இல்லை இல்லை, இவர் வைப்பார் இல்லை. இன்னொன்று சொல்லிடுறேன், அவர் 42 புத்தகம் எழுதியிருக்கிறார். அது முக்கியம். 42 புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் பித்தன் ஒரு புத்தகம். பித்தன் சட்டையை கிழித்து கொண்டிருக்கிறார். ரகுமான் பார்க்கிறார், ஏன் சட்டையை கிழிக்கிறாய்? கடிதத்தை படிக்க வேண்டும் என்றால் உரையை கிழிக்கத்தானே வேண்டும் என்ன தத்துவம் பாருங்க. அதற்காக ஆடை இல்லாமல் இருந்தால் எப்படி? அவன் சொல்றான், பூக்களும் பறவைகளும் ஆடைகள் அணிகின்றன, மனிதர்கள் நாம் அணிய வேண்டாமா? நாங்கள் அணிந்திருக்கிறோமே. நீங்கள் ஆபாசமானவர்கள், அதனால் ஆடையால் உங்களை மறைத்திருக்கிறீர்கள். தேங்கிய நீர்தான் பாசியை உடுத்திக் கொள்கிறது, அணைந்து போன நெருப்புத்தான் சாம்பலை அணிந்து கொள்கிறது. தோலும் ஒரு ஆடை என்று பாம்புக்கு புரிகிறது, உங்களுக்கு புரியவில்லையே. அதுல அந்த பித்தன்கிற தலைப்பில் அனாதை என்ற ஒரு கவிதை ஒன்று கடைவீதியில் அங்கங்க அனாதையாக அலைந்து கொண்டிருக்கிறது. ரகுமான் கேட்கிறார் பித்தன், யார் அது இங்கே எங்க அனாதை மாதிரி அலைந்து கொண்டிருக்கிறது, யார் அது? அனாதை தான் அப்படின்னு அவன் சொல்றான். அனாதைன்னா பேர் இல்லையா? என்ன பேர்? பேரா? அதன் பேர் உண்மை. ஏன் அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை? உண்மைன்னு யாரும் ஏன் அதை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை? ஏனென்றால் நெற்றியிலே திருநீரோ நாமமோ இல்லை, மார்பிலே சிலுவை இல்லை, தலையிலே குல்லா இல்லை, அதனால் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. மத உணர்வை, மதவாத உணர்வை அப்படிப்பட்டவர்களையெல்லாம் எப்படி நாசுக்காக நயமான வார்த்தைகளை அடிக்கிறார் என்று பாருங்கள். இப்படி அற்புதமான கவிதை வரிகளை தந்தவர். நான் ஒரு அரை மணி நேரமாக பேச வந்தேன், வரலாம் நினைச்சு வந்தேன், நான் 4:30 மணிக்கே வந்துட்டேன். கடைசியாக என்னை பேச விட்டாங்க. சரி, அந்த அண்ணா கவியரங்கத்தை பற்றியும் சொல்லிடுறேன், அது சொல்லாமல் முடிக்க முடியாது. அந்த கவியரங்கத்தில் யார் யார் பாடினாங்கன்னு அப்போ நான் முரசொலி பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்தேன்.
நான் வைகோ அவர்களுக்கு தெரியும் எல்லாம், கவிஞர் கருணானந்தம், கவிஞர் முடியரசன், புலவர் பொன்னிவளவன், கவிஞர் தமிழ்பித்தன், தென்றல்ல கண்ணதாசனோடு இருந்தவர், புலவர் ஆடலரசு, கவிஞர் வேழவேந்தன், அப்துல் ரஹ்மான். அன்றைக்கு அண்ணா கவியரங்கத்தில் பாடியவர்களில் நானும் வேழவேந்தன் தான் இருக்கிறோம். அப்போ அண்ணாவை பற்றி சொல்லுவார் அப்துல் ரஹ்மான். அப்போ காங்கிரஸுக்கு சின்ன, சுருக்கமாக சொல்லிடுறேன், காங்கிரஸுக்கு சின்ன காளை மாடு தான். அப்போல்லாம் கை சின்னம்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே காங்கிரஸாக இருந்தது. அண்ணா குட்டை இல்லை, குள்ளமான வடிவம் இல்லை, அதை வைத்து சொல்லுவார், காளை மாடு ரெண்டு கொட்டம் அடித்தாலும் கலங்காத குட்டை நீ. குட்டைனா குளம்னு ஒரு அர்த்தம் இல்லை. காளை மாடு ரெண்டு கொட்டம் அடித்தாலும் கலங்காத குட்டை நீ, கொட்டும் ஏழை கண்ணீர் துடைக்கும் கை குட்டை நீ அப்படிம்பார். அது மாதிரி கலைஞரை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், அதில் இன்னொன்று சொல்லுவார், அதான் சொல்றேன். கலைஞரை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், வலை வீசி மீன் பிடிப்பவரே வலைஞர் என்று சொல்கிறோம், அனைத்தும் அறிந்தவரே அறிஞர் என்று சொல்கிறோம், கொலை செய்கின்றவர்களை கொலைஞர் என்று சொல்கிறோம், கூட்டத்தை கலைப்பவரைத்தானே கலைஞர் என்று சொல்லலாம். நீரோ கூட்டத்தை கூட்டுகின்றீர், கலைப்பதில்லை. கலைஞரா நீர்? உன்னை கலைஞர் என்று யார் சொல்வார்? நான் சொல்வேன், கலைஞர் நீ. திரையாலே அன்றழிந்த திருநகர் பூம்புகாரை வெள்ளி திரையாலே உருவாக்கி திருநாட்டில் உலவ விட்ட கலைஞன் நீ. சொல்லிட சொல்லுவார், இந்தி கலைஞன் நீம்பார். பேசாம இருப்பாங்க அவங்க மாதிரி. அப்ப இப்படி கழிப்பார், இந்தி அடித்தது புரிந்து கொண்டு கைதட்டுவார்கள். இப்படி அதாவது இந்த கவியரங்க நுணுக்கங்களை எல்லாம் நான் அவரிடம்தான் கற்றுக்கொண்டேன். அதற்காக அவ்வளவு சொல்றேன். அதில் சொல்வார், இறுதியா அன்னையை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், இந்தி எனும் தீயால் இந்தியா எனும் சட்டி வெந்து சுடுகிறது, வீழ்ந்துவிடும், எச்சரிக்கை என்று 50 ஆண்டுகளுக்கு முன்னே பல மொழிகள் பேசக்கூடிய ஒரு நாட்டிலே இந்த மொழியைத்தான் நீ பயன்படுத்த வேண்டும் என்று திணித்தால் அந்த நாடு பல நாடுகளாக சிதறுண்டு போய்விடும் என்பதை மறைமுகமாக 50 ஆண்டுகளுக்கு முன்னே சொன்னார். அந்த ரஷ்யா உடைந்ததற்கு காரணம் என்ன? வைகோ அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், ரஷ்யா உடைந்ததற்கு காரணம் ரஷ்ய மொழியை திணித்ததுதான். அதை வரலாற்று பாடமாக எடுத்துக்கொண்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காமல் ஒரு மொழியைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று திணித்தால் அது இந்தியாவின் ஒற்றுமைக்கு ஆபத்து என்று கூறி, இந்தியா சிறந்ததுதான், இந்தியா சிறந்தது, இந்தியா சிறந்தது. இந்த மந்த புத்தியை மாற்றிக்கொள்ளாமல் இந்தியா சிறந்தது, இந்தியா சிறந்தது. இந்த மந்த புத்தியை மாற்றிக்கொள்ளாமல் பொய்யான முறைகளை, போலித்தனங்களை கையாண்டதால் அன்று அது கடும் தோல்வி அடைந்தது. கைக்கே அந்த நிலை என்றால் கமலாலய பூவுக்கு என்ன நிலை புரிந்து கொள்ளுங்கள். அப்துல் ரஹ்மான் எல்லாவற்றிலும் பெற்றிருந்தார் நிறை, அவரிடம் இல்லாதது குறை, அவர் நாள்தோறும் தொழுதது பிறை. இதுதான் அவரை பற்றி நான் சொல்லுகின்ற முறை. வணக்கம்.